அந்த சலவை தொழிலாளியும் மண்பானை செய்யும் குயவர் ஒருத்தரும் நெருங்கிய நண்பர்கள். அவங்க ரெண்டு பேருமே ஒரு அரசர்கிட்ட வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு நெருங்கிய நண்பர்களுக்கு இடையில ஒரு சின்ன பகை ஏற்பட்டிருக்கு. அது நல்லா வளர்ந்துருச்சு. இந்த மண்பானை செய்யும் குயவர் ஒருத்தர் சலவை தொழிலாளியை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மன்னர்கிட்ட போயிட்டு, மன்னா, நம்மளோட பட்டத்து யானை ரொம்ப கருப்பாக இருக்குது, அந்த சலவை தொழிலாளியை கூப்பிட்டு அதை நல்லா துவைச்சி வெள்ளையாக்கி கொண்டு வர சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்காரு. மன்னருக்கு சுயபுத்தி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறனால யார் சொன்னாலும் கேட்டுக்குவார். ஆ கரெக்ட் அப்படின்னு கூப்பிட்டு உடனே சலவை தொழிலாளியை கூப்பிட்டு, இதேமாரி நீ யானையை நல்லா வெள்ளையாக்கி கொண்டு வாப்பா அப்படின்ட்டு இருக்காரு. இவர் யோசிச்சிருக்காரு, ஆ இது கண்டிப்பாக அந்த குயவரோட வேலையாக தான் இருக்கும், அவர் போக்கிலே போய் இதை சமாளிப்போம் அப்படின்னு. மன்னா, யானையை துவைக்கிறது எனக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது, ஆனால் அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு பெரிய மண்பானை வேணும், அது உடையாத அளவுக்கு இருக்கணும், அது ஒன்று தயார் செய்ய சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் இல்லை அது தேவைப்படும்ல நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் குயவரை கூப்பிட்டு ஒரு பெரிய மண்பானை ஒன்று செஞ்சிருப்பா, அது உடையக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னோடனே குயவர் அப்படியே ஆச்சரியப்பட்டிருக்காரு. என்னடா நம்ம தூக்கி எறிஞ்ச பந்து சுவத்தில் அடித்த மாதிரி நம்மளை நோக்கியே திரும்பி வந்திருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இருக்காரு. இதைத்தான் வள்ளுவர் பிறருக்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே விளையும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும் போதே அவங்கள நோக்கி ஆண்ட வேளை துன்பம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்காம வாழ்கிற வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை.